கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி கன்னி மரியாவின் பிறப்பு. ஆரோக்கிய அன்னையாய் வேளாங்கண்ணி மாதாவாய் நாம் அனைவரும் இறை புகழ் பாடி இறைவனுக்கு நன்றி செலுத்தி அன்னையின் பாதத்தை தேடி வருகின்ற அற்புத தாயினுடைய தெய்வீக பிறப்பு விழாவினை இந்த நாளில் நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்னையின் பிறப்பு விழா நல்வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்னையின் பரிந்துரையின் வழியாய் இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பு சகோதரமே, இந்த நாளை இந்திய ஆயர் பேரவையானது பெண் குழந்தைகள் தினமாக அறிவித்திருக்கின்றது. பெண் குழந்தைகளை மதிக்கவும் அவர்கள் உயிரையும் உடைமைகளையும் காக்கவும் அழைப்பு விடுக்கின்றது. இத்தகைய ஆசீர் மிகுந்த நாளிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். கடவுளை புகழ்வோம். திருச்சபையிலே பார்க்கின்ற பொழுது 3 பேருக்கு பிறப்பு விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. மற்ற அனைவருக்கும் விண்ணக பிறப்பு விழா மட்டுமே கொண்டாடப்படும். இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு விழா, 2 திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு விழா, மூன்றாவதாக இன்று நாம் விழா கொண்டாடுகின்ற தூய அன்னை மரியினுடைய பிறப்பு விழா. இயேசுவின் பிறப்பு விழாவிற்கு அடுத்தபடியாக மிக விமர்சனமாக மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகின்ற ஒரு உன்னதமான விழா எனில் அன்னையினுடைய பிறப்பு விழா. அனைத்து மக்களும் எந்தவித வேறுபாடும் இல்லாமல் அக்களித்து அன்னையிலே மகிழ்ந்து ஆண்டவனை புகழ்பாடுகின்ற ஒரு ஒப்பற்ற விழா இந்த செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி நாம் கொண்டாடுகின்ற புனித கன்னி மரியாளுடைய நம் தாயினுடைய பிறப்பு விழா. விவிலியத்திலே பார்க்கின்ற பொழுது வெவ்வேறு விதமான பிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கும். வாக்குறுதியின் வழியாக பிறந்த மனிதன் யார்? ஈசாக். தொடக்கம் 21ஆம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது கடவுள் வாக்கு கொடுப்பார், உன்னை பெரிய இனமாக்கு என்று சொல்லி அந்த வாக்குறுதியின் பிரகாரம் பிறந்த மகன் ஈசாக்கு. உடன்படிக்கையின் வழியாக பிறந்த மகன் சிம்சோன். கடவுள் சிம்சோனுடைய பெற்றோர் உடன்படிக்கை செய்து கொள்ளுவார், அவன் நசீராக இருப்பான், அவன் மது அருந்தக்கூடாது, தலையிலே சவர கத்தி படக்கூடாது என்று சொல்லி உடன்படிக்கை செய்வார். அதன் வழியாக பிறந்தவர் சிம்சோன். அதே போல இறை வேண்டல் வழியாக பிறந்தவர் சாமுவேல். 1 சாமுவேல் புத்தகத்திலே படிக்கின்ற பொழுது அன்னாள் ஆலயத்திலே கண்ணீர் விட்டு அழுது தன் மகனுக்காக ஜெபிப்பாள். கடவுள் அவருக்கு சாமுவேலை கொடுப்பார். அன்னாள் ஆலயத்திலே கண்ணீர் விட்டு அழுது புலம்பி ஜெபிப்பாள். அந்த வேண்டுதல் வழியாக கிடைத்தது சாமுவேல். இரக்கத்தின் வழியாக கிடைத்தது திருமுழுக்கு யோவான். லூக்கா புத்தகம் 1:58 படிக்கின்ற பொழுது கடவுள் இரக்கம் காட்டியதால் இந்த மகனை பெற்றெடுத்தேன் என்று சொல்லி எலிசபெத் அம்மாள் இறைவனை புகழ்ந்து போற்றுவார். இப்படி வாக்கு தத்தத்தின் வழியாக, உடன்படிக்கையின் வழியாக, இறை வேண்டல் வழியாக, கடவுளுடைய இரக்கத்தின் வழியாக பிறந்த குழந்தைகளை பற்றி விவிலியம் சொல்லப்பட்டிருக்கிற பொழுது அன்னை மரியாளுடைய பிறப்பிலே இவை அனைத்தும் ஒன்றிணைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இறைவன் வாக்குறுதி கொடுத்தார். எப்பொழுது? ஆதாம் ஏவாள் தவறுகின்ற பொழுது இந்த உலகிற்கு மீட்பரை அனுப்புவேன் என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தம் மரியாளுடைய பிறப்பில் நிறைவேறியிற்று. உடன்படிக்கை செய்து கொண்டார். எப்படி? எசாயா புத்தகம் 51 படிக்கின்ற பொழுது, எசாயா புத்தகத்திலே எசாயா புத்தகம் 7, எசாயா 7 படிக்கின்ற பொழுது, இதோ கன்னி ஒருவர் கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவளுக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாய் என்று சொல்லி கடவுள் முன்னறிவித்து அதன் வழியாக இயேசு பிறந்ததை சொல்லப்படுகிறது. அதுவும் மரியாவிலே நிறைவேறியது. அதே போல இறை வேண்டலின் வழியாக சுவக்கீனும் அன்னாளும் குழந்தை இல்லாமல் இருக்கின்ற பொழுது, புறக்கணிக்கப்படுகின்ற பொழுது, 40 நாட்கள் நோன்பிருந்து இருவரும் தனித்தனியே ஜெபிக்கின்ற பொழுது இறைவனுடைய இரக்கம் அவர்கள் மீது கடந்து வர மரியாள் பிறந்ததாக வரலாறு சொல்லுகின்றது. இந்த மரியாளின் பிறப்பை பற்றி எங்கே பார்க்கின்றோம்? நற்செய்தியில் கொடுக்கப்படவில்லையே. புரோட்டோ எவாங்கலியம் என்று சொல்லப்படுகின்ற நூல்களிலே ஒன்று யாக்கோப்பின் நற்செய்தி. அந்த யாக்கோப்பின் நற்செய்தியிலே மரியாளின் பிறப்பை பற்றி சொல்லப்படுகின்றது. சுவக்கீனும் அன்னாளும், அதாவது மரியாளுடைய தாயும் தந்தையும் இஸ்ராயல் மக்கள் இருக்கின்ற 12 குலங்களிலே ஒரு குலத்தை சார்ந்தவர்கள். இவர்கள் இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். முதிர்ந்த வயது அடையும் வரை இவர்களுக்கு குழந்தை பாக்கியமில்லை. இந்த சமயத்தில் கோயில் காணிக்கையை செலுத்துவதற்காக சுவக்கின் ஆலயத்திற்கு செல்லுகின்ற பொழுது அவருடைய முறை வருகின்றது. அந்த முறையிலே கடவுளுக்கு பலி செலுத்த அவர் செல்லுகின்ற பொழுது அவர் தடுக்கப்படுகின்றார். நீ குழந்தை இல்லாதவன், நீ பலி செலுத்துவதற்கும் காணிக்கை கொடுப்பதற்கும் அருகதையற்றவன், நீ பாவி என்று சொல்லி அவரை ஒதுக்குகின்றார்கள். மனமுடைந்து போன சுவக்கின் ஒரு குகையிலே சென்று அழுது ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். இதை கேள்விப்பட்ட அன்னாளும் தன்னுடைய இல்லத்திலே அழுது ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். இவர்கள் ஜெபம் கடவுளால் கேட்கப்பட்டது. இந்த ஜெபத்திற்கு கடவுள் பதில் கொடுக்கின்றார். பதில் கொடுத்து விண்ணும் மண்ணும் மகிழும் பேறு பெற்ற ஒரு குழந்தையை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்து அதன் வழியாக மரியாள் பிறந்ததாக அவருடைய பிறப்பை பற்றி சொல்லப்படுகின்றது. மரியாளுடைய பிறப்பை கீழை திருச்சபையிலே ஏறக்குறைய 6ஆம் நூற்றாண்டிலிருந்தே கொண்டாடி கொண்டு வருகின்றார்கள். ஏனெனில் கீழை திருச்சபையினுடைய வருடத்தின் முதல் நாளால் செப்டம்பரிலே துவங்கியது. எப்படி நாம் ஜனவரி 1ஆம் தேதியை கடவுளின் தாய் மரியாள் என்கின்ற விழாவோடு தொடங்கி கொண்டாடுகின்றோமோ அதை போலவே கீழை திருச்சபை மக்களும் மரியாளுடைய பிறப்பின் வழியாக அந்த வருடத்தை துவங்கி கொண்டாடி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த விழா நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்ன? கடவுள் நம் ஒவ்வொருவரையும் முன்குறித்து வைத்திருக்கின்றார். எரேமியா புத்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை படிக்கின்ற பொழுது, உன் தாயின் கருவில் உருவாகும் முன்னே நான் உன்னை அறிந்திருக்கின்றேன், நீ பிறக்கும் முன்னே உன்னை நான் திருநிலைப்படுத்தினேன் என்கின்ற இந்த இறைவாக்கு தத்தத்திற்கு ஏற்றார் போல தாய் மரியை கடவுள் தேர்ந்தெடுத்து திருநிலைப்படுத்தி இறைமகன் இயேசுவை இந்த உலகிலே வருவதற்கு துணையாக இருந்தார். இவருடைய பிறப்பை பற்றி புனித அகஸ்தினார் சொல்லுகின்ற பொழுது இவ்வாறு சொல்லுவார்: விண்ணகத்திலிருந்து மண்ணகம் வருவதற்கு கடவுள் விண்ணகத்திலிருந்து மண்ணகம் வருவதற்கும் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் மண்ணகத்திலிருந்து விண்ணகம் செல்வதற்கும் ஏணியாக பயன்படுத்தப்பட்டவள் தான் மரியாள் என்று சொல்லுவார். இயேசு விண்ணகமிருந்து மண்ணகம் வருவதற்கும் மரியாளோடு இணைந்து அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் மண்ணகத்திலிருந்து விண்ணகம் செல்வதற்கும் நமக்கு துணையாக இருப்பவள் அன்னை மரியாள். ஆக இந்த மரியாளுடைய பிறப்பு விழாவிலே நாம் செய்ய வேண்டியது என்ன? இஸ்ராயேல் மக்கள் தாங்கள் எங்கு சென்றாலும் உடன்படிக்கை பேழையை கொண்டு சென்றார்கள். அவர்களுக்கு முன்னால் உடன்படிக்கை பேழை சென்றது. உடன்படிக்கை பேழை தொடர்ந்து இவர்கள் பின்பற்றினார்கள். அதே போல புதிய உடன்படிக்கை பேழையாக இருக்கின்ற மரியாளை நமக்கு முன்னாக செல்லுவோம். அதைத்தான் யோவான் புத்தகம் 19 சொல்லுவார் அல்லவா, இவரே உன் தாய், இவரே உன் மகன் என்று சொல்லி நம் ஒவ்வொருவரையும் அந்த அன்னையின் கரங்களை ஒப்படைத்திருக்கின்றார். ஆகவே புதிய உடன்படிக்கை பேழையாகிய மரியாளை நம்முடைய கரங்களிலே தாங்கிச் செல்லுவோம். ஜெபமாலை கையில் எடுப்போம். அன்னை மரியாளை புகழ்ந்து போற்றுவோம். ஏனெனில் மரியாளை நாம் புகழவில்லை, கடவுளே புகழ்ந்தார். லூக்கா புத்தகம் 1:28 அருள்மிக பெற்றவளே வாழ்க என்று சொல்லி ஆண்டவரால் புகழப்பட்ட மரியாளை நாமும் புகழ்வோம். ஆண்டவரால் உயர்த்தப்பட்டவர். திருவழிபாடு புத்தகம் 12:1 வசனத்தை படிக்கின்ற பொழுது, அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தால், நிலாவை தன் காலடியிலே வைத்திருந்தால், 12 விண்மீன்களை தன் முடியாக சூட்டியிருந்தார் என்று சொல்லி கடவுளால் மகிமைப்படுத்தப்பட்ட மரியாளை நாமும் மகிமைப்படுத்துவோம். மரியாளின் வழியாக ஆண்டவரை நாம் அணுகி வருவோம். எப்படி மரியாள் சிதர்ந்து போகாமல் திருத்துதர்களை ஒன்றிணைத்து தூய ஆவின் வல்லமை பெற்றுக்கொண்டு இயேசுவின் சாட்சிகளாக திருத்தூதரை மாற்றினாரோ, அதே போலவே நாமும் மரியாவோடு ஒன்றிணைந்திருக்கின்ற பொழுது ஆவின் வல்லமையை பெறுவோம், இயேசுவின் சீடர்களாக மாறுவோம், இயேசுவை மகிமைப்படுத்துவோம், இயேசுவை நம் வாழ்வில் அனுபவித்து அதை பிறருக்கு எடுத்து காட்டுவோம். ஆகவே அன்பு சகோதரமே, இதோ இந்த ஆசீர்வாதம் மிகுந்த அன்னையின் பிறப்பு விழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே இந்த முடிவினை எடுப்போம். ஆண்டவரால் புகழப்பட்ட தாய் மரியை நானும் என் வாழ்விலே ஏற்றுக்கொண்டு மரியின் புகழ் பாடுவேன். அதேபோல இஸ்ராயேல் மக்கள் உடன்படிக்கை பேழையை சுமந்து கொண்டு இறை பிரசன்னத்தை உணர்ந்ததை போல என் கரங்களிலே ஜெபமாலையை ஏந்தி கொண்டு ஜெபிப்பதன் வழியாக இறை பிரசன்னத்தை என் வாழ்விலே உணர்வேன். கடவுளால் மகிமைப்படுத்தப்பட்ட மரியாளை போல நானும் என் வாழ்விலே அன்னை மரியாளுக்கு மதிப்பு கொடுத்து அவளுடைய மகனாக மகளாக வாழ்ந்து இறைவனுடைய வல்லமை பெறுவேன் என்று நாம் முயற்சித்தோமெனில், முடிவெடுத்தோமெனில் இந்த புனித கன்னி மரியாளுடைய பிறப்பு நம் ஒவ்வொருவருக்கும் உண்மையிலேயே ஆசீர் மிகுந்த பிறப்பாக இருக்கும். அதற்கு பதிலாக தேரெடுப்பதும் சேலைகளையோ மற்ற பொருளை காணிக்கையாக ஒப்புக் கொடுப்பதும் மற்ற ஆடம்பரங்களை செய்வதையோ அன்னை மரி விரும்பவில்லை. மாறாக நாம் ஒவ்வொருவரும் அன்னையைப் போல இறை வார்த்தை கேட்பவர்களாக இருப்போம். இறை வார்த்தையின் வழி வாழ்பவர்களாக இருப்போம். இறைவனை நம் சொல்லாலும் செயலாலும் மகிமைப்படுத்துவோம். தாய் மரியின் வழியாய் இறையருள் நம் ஒவ்வொருவரையும் கடந்து வருவதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
வானோரின் ராக்கினியே, இயேசுராஜனின் தாய்மரியே, வானோரின் ராக்கினியே, இயேசுராஜனின் தாய்மரியே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ராக்கினியே, எங்களை தாங்கிடும் தாய்மரியே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ராக்கினியே, எங்களை தாங்கிடும் தாய்மரியே. பிறந்த நாள் உமக்கு பிறந்த நாள், மலர்ந்த நாள் இம்மண்ணில் மலர்ந்த நாள். ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 8ஆம் நாள் தாயின் பிறந்த நாள், பாவம் அழிந்த நாள். வானோரின் ராக்கினியே, இயேசுராஜனின் தாய்மரியே.